மன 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 மெண்டல் மனதில், மன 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 மெண்டல் மனதில், லக்க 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 மெண்டல் மனதில், லக்க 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 மெண்டல் மனதில்.
இதோ இருக்கிறாள் என் தேவதை. யோகா யோகா.
யாரு இந்த ஆளு புதுசா பார்க்க இருக்கான்?
யோகா, நான் 2 மாசமா உனக்கு தெரியாமலே உன்னை ஃபாலோ பண்றேன். I love you.
<laughs> யோகாவை தொடர்ந்தவன் யாரு? உன் பெயர் என்ன சொல்லு.
என் பெயர் சொரிமுத்து. இந்த காதல் கடிதத்தை நீ ஏத்துக்கோ.
கொடுத்துட்டு போங்க சொரிமுத்து, நாளைக்கு முடிவை சொல்றேன்.
டாடா. இவ மட்டும் என்ன வேண்டான்ட்டானா இவளை தூக்கிட்டு போய் தாலியை கட்டிடுவேன்.
யாரு இந்த பையன் புதுசா வந்து இருக்கான்?
யோகீஸ்வரி, இங்கேயே உட்காந்துருக்கோம், எங்கெல்லாம் தேடுனே?
பால் பாண்டி என்ன இந்த பக்கம்?
உன்னைய டெய்லி பார்க்கணும் போல இருக்கு, அதான் தேடி வந்துட்டேன். எதுக்கு இங்க தண்ணியில கிடக்க? இது பூரா நாத்தம் பிடிச்ச தண்ணி. இங்க தான் எல்லாரும் வந்து பாத்ரூம் பண்ணுவாவோ.
அது எனக்கு தெரியும், இந்த வாசனை ரொம்ப பிடிக்கும்.
சை, என்ன டேஸ்டோ.
இங்க நல்ல காத்தடிக்கும்.
கையில என்ன?
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம். இப்பதான் ஒரு பையன் வந்தான், காதல் கடிதம் கொடுத்தான். அவனோட பேரு சொரிமுத்து.
ஓ, நான் உன்னை சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கும்போது நீ என்ன காதல் கடிதம் வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்க? அப்ப எனக்கு நீ என்ன மரியாதை கொடுக்க?
ரெண்டு பேர்ல யாரு பெஸ்ட்னு பார்த்துட்டு தான் முடிவை சொல்லுவேன். யாரு அதிகமா லவ் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் யோகேஸ்வரி.
நான் முதல்ல இருந்தே உன் பின்னாடி சுத்துறேன். புதுசா வந்தவனை பார்த்தது என்னை நீ கழட்டி விட்டுறாத.
இது என்னோட வாழ்க்கை பிரச்சனை, நான் தான் முடிவு எடுப்பேன். ரெண்டு பேரும் என்கிட்ட பேசுங்க, யாரு நல்லவங்கன்னு பார்ப்போம்.
என்னுடைய உண்மையான அன்பை நான் வெளிப்படுத்துறேன், பாப்போம் நானா அவனான்னு.
<laughs> வேண்டாம் வேண்டான்னு போனா மகராஜன், இப்போ நான் வேணும்னு வந்திருக்காங்க ரெண்டு பேர். யாரு செலக்ட் பண்ணணும்னு தெரியலையே. என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச முதல் காதல் கடிதம். ஏங்க கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா?
ஆமா செல்லம்மா, உன் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வந்திருக்கேன். நீ கவலைப்படாத, இனிமே உனக்கு எந்த ஆபத்தும் வராது. அந்த மரத்துல நடந்தது எல்லாத்தையும் மறந்துரு, சரியா?
இல்லைங்க, மரத்துல எனக்கு பெருசா ஒரு கஷ்டமும் நடக்கலைங்க. நல்ல சாப்பாடு பழங்கள்லாம் கொடுத்தா. ஆனா என்ன ஒரு மாதிரி முரட்டுத்தனமா இருக்கா. வேற என்ன, நம்மள ஒரு ஜெயில அடைச்சி போட்ட மாதிரி இருந்தது. வேற என்ன கொடுமை கிடமை ஒன்றும் கிடையாது. நல்ல வயிற்றுக்கு சாப்பாடு போட்டா பாவம்.
இருந்தாலும் அடைச்சு வைக்கிறது தப்பு தானே?
ஆமா, இன்னும் 2 நாள் அந்த வீட்டில் தானே எனக்கு மெண்டலே பிடிச்சிரும். எப்பா அந்த சின்ன பிள்ளை தான் பாவம்.
ஆமா பாவம்.
சரி, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டாரு.
கிளவி கிளவி எந்தன் கிளவி நான் வந்துட்டேன்.
ஆத்தே, வீடு தேடி வந்துட்டாளே.
கிளவி, இந்த பச்சை பிள்ளை உன்னை தேடி தேடி அழுது.
ஏம்மா, ஏற்கனவே 3 நாள் என்னை போட்டு பாடா படுத்திட்டம்மா, என்ன விட்டுருமா, தயவு செஞ்சு விடுமா. உனக்கு ஊர்ல வேற கிளவியே இல்லையாம்மா?
எங்களுக்கு எங்க பிச்சம்மா கிளவி தான் வேணும்.
ஏம்மா, நான் பிச்சம்மா இல்லம்மா, நான் செல்லம்மா.
எங்க கிளவியா மாத்தின அப்புறம் உன் பேரு பிச்சம்மா.
ஏய் சூ, வெளியே போ.
இங்க இரு கிழவா, சூசூன் வரட்ட நான் என்ன காக்காவா?
ஏம்மா, 3 நாள் தான் வச்சு செஞ்சிய, தயவு செஞ்சு என்னை விடுமா. விருப்பம் இல்லாதவங்களை ஏம்மா இப்படி பிடிக்க?
எனக்கு உன்னைய ரொம்ப பிடிக்கும் கிளவி.
இரு, போலீஸ கூப்பிடுத, நீ அப்பதான் சரிப்பட்டு வருவ.
யோ கிழவா, உமரெல்லாம் தூக்கிட்டு போக மாட்டேன். உமரை மூஞ்ச பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. என் மாவா எங்க விளையாடட்டும். ஆமா, அதான் விட்டுட்டு போக வந்தேன். சாயந்தரம் வந்து தூக்கிக்கிடுதேன்.
பிள்ளைய விட்டுட்டு போ வந்தியா? சரி சரி, காலையில விட்டுட்டு சாயந்தரம் தூக்கிக்கோ. நீ அங்க ஒத்தையில ஒத்தையில போட்டு தானே மீனை பிடிக்க போற, பாவம் போல கிடக்கு. ஏன்ட்ட விட்டுட்டு போனா அந்த 2 பிள்ளையும் சேர்த்து பாத்துக்கிறேன்.
செல்லம்மா, உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? இவ ரொம்ப மோசமான ஆளு. இவளெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள சேர்க்கவே கூடாது.
சே பாவம், அப்படி சொல்லாதீங்க. யாருமே இல்லாததுங்க ரெண்டும். ஆமா, இவ புருஷனுக்கு இவளுக்கு யாருமே கிடையாது. பச்சை பிள்ளை தானே, இருந்துட்டு போட்டோம்.
பிள்ளையை விடுற சாக்குல வருவா, நாளைக்கு உன்னை மறுபடியும் கடத்திட்டு போவா. வேண்டாம் வேண்டாம், பிள்ளையை தூக்கிட்டு போ சொல்லு.
சே பாவங்க, அப்படி சொல்லாதீங்க. அந்த சின்ன பிள்ளை மூஞ்சி பார்த்து எப்படி இப்படி சொல்ல மனசு வருது?
என்ன கிழவா ஓவரா பேசுதீரு, அடுத்து மரத்துல ஏத்திருவேன்.
ஏம்மா, அப்படிலாம் செஞ்சு விடாதம்மா. நீ போட்டி, நான் பாத்துக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன், வீட்டுக்குள்ளெல்லாம் நீ வரக்கூடாது. வெளியே முத்தத்துல நின்று பிள்ளைய கொடுக்கணும், அதே மாதிரி வாங்கிக்கிடணும். அவர் சொன்ன மாதிரி உன்னையெல்லாம் நம்ப முடியாது. ஆமா, நீ ஒரு கிறுக்கு.
சரி தமிழ் செல்வி, அம்மா போயிட்டு வாரேன். ரெண்டக்கா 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 ரெண்டக்கா.
வந்த உடனே நம்ம பிள்ளைகிட்ட இருந்து பாலை புடுங்குது பாரு.
ஐயா ஐயா, அழக்கூடாது அழக்கூடாது. ரெண்டு பேரும் வச்சு விளையாட வேண்டியதானே, எதுவும் புடிங்கிலாம் வைக்கி. ஏம்மா பாப்பா தமிழ் செல்வி, அதை கொடுமா. என்ன வாய் பழந்துட்டு வருது? ஐயோ, பிள்ளை கையெல்லாம் கடிக்க அம்மா.
நான் சொல்றது யாருதான் கேட்க அந்த வீட்டுல? பாரு, நம்ம பிள்ளைய கடிச்சு வச்சுட்டு.
என் தமிழ் செல்வி, கடிக்க கூடாது பாத்துக்க. ஏம்மா மூக்கு கடிக்கி, மூக்கு கடிக்கி. ஆ அம்மா, ஐயோ, கீழே போட்டுருவேன் கீழே போட்டுருவேன், கடிக்காத. கீழே கடை. 1.5 வயசு ஆகுது, அம்பிட்டு பள்ளைய வச்சு என்ன கடி கடிக்கி ரத்தமே வந்திருக்கும்.
நீ அந்த பைத்தியக்காரி பெத்து பிள்ளைய வச்சு மேய்ச்சிக்கிட்டு இரு, நல்லா கடி வாங்கு. நான் நம்ம பிள்ளைய தூக்கிட்டு உள்ள போறேன்.
எங்க கொண்டு போறீங்க?
பெட்ரூம்ல உட்காந்து விளையாட வைக்க போறேன். அதுக்குன்னு இங்க பிள்ளைய கடி வாங்க விட முடியுமா?
அவர் கோபத்திலயும் நியாயம் இருக்கு. அவளை மாதிரி அவ பிள்ளையும் வளர்த்து வச்சிருக்காள. என்ன கடி கடிக்கு எம்மாடி, இது தினமும் வீட்டுக்கு வந்தா என்னை கொன்றுமே.
தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு ஐயோ அம்மான்னு கதற வேண்டியது. பாவம் பிள்ளை துடிச்சிட்டு. வா, தாத்தா கையில எண்ணெய் போட்டு விடுதேன்.
ஆமா, நான் உன்னை சிரிச்சிரு சிரிச்சிட்டு கையை தூக்குது பாரு, பாவமா இருக்கு. என்ன செய்யனே தெரியலையே கடவுளே, இந்த ராணியால் எனக்கு எம்பிட்டு பிரச்சனை. இந்த அந்த பந்தை வச்சு விளையாடு பாட்டி, அப்புறம் வாரப்பா. பச்சை பிள்ளைங்களாம் நினைக்க கூடாது, பல்லு ஒண்ணு ஒண்ணு இரும்பு குச்சியா இருக்கம்மா, என்ன மாதிரி உள்ள இறக்குது. பெரிய ஆள்கிட்ட கூட கடி வாங்கல கூட இந்த பச்சை பிள்ளைகிட்ட கடி வாங்கி என்ன வலி வலிக்கு கடவுளே.
ஏடி, இதான் அந்த டாக்டர் பிள்ளை வீடு.
தம்பி டாக்டர் இருக்காவளா? பொம்பளை டாக்டர் பார்க்கணும்.
அவங்களெல்லாம் பார்க்க முடியாது.
ரொம்ப ஒரு முக்கியமான ஆளுவோ அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்க வருவாங்க. மகராஜன் சொந்தக்காரங்கன்னு சொல்லி கண்டிப்பாக பார்க்க விடுவாவோ.
ஆ சரி சொல்லுதேன்.
எப்ப உருண்டை மண்டை இருக்காரோ? அவர் இருந்தாருன்னா நாங்கள் ஓடி இருக்கோம்ப்பா. அவர் இல்லைன்னா வேணா எங்களை உள்ள அனுப்பு.
நான் போய் கேட்டாரே. மேடம், உங்களை பார்க்கறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காவோ.
இன்னைக்கு சண்டே நான் பேஷண்ட் பாக்குறது இல்ல, எனக்கு வேற கொஞ்சம் ஃபீவரா இருக்கு.
மகராஜனுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டியவங்களாம், உங்களை கண்டிப்பா பார்க்கணும்னு சொல்லுதாவோ.
அப்படியா? சரி உடனே வர சொல்லு.
யாரு இந்த மவராஜன்? மவராஜன் மவராஜன் பேர் சொன்னா மேடம் உடனே வர சொல்லுதாவோல. மேடம் முதல்ல வேண்டான்னு தான் சொன்னாவோ, அப்புறம் மவராஜன் உடனே சரி உடனே வர சொல்லுன்ட்டாவோ. போவாங்க.
அதான் நம்ம கெஸ் பண்ணா கரெக்டாக இருக்கும். சரி நான் இப்போ நாங்கள் உள்ள போகிறோம். நாங்கள் டாக்டருக்கு முக்கியமானவங்க பார்த்துக்க.
உருண்டை மண்டை வீட்டை நல்லா கலைநயமாக கட்டியிருக்காரக்கா, அது பார்த்து கட்டியிருக்காரு.
எல்லாம் நம்ம பணம் தான்ட்டி. நம்ம சும்மா காய்ச்சல் கீச்சல்ல போனோம்ல, அதில் கட்டின பணம்.
டாக்டர் வீடுனாலே நல்ல உள்ள சாப்பிட அது இதுன்னு வச்சிருப்பாவல என்னக்கா.
போகிற வழியிலே பண்டமா கிடக்கும், எடுத்து தம்போவா.
வாழை மரமாக வச்சிருக்காருக்கா. போகும்போது ஒரு கொலையை தூக்கிட்டு போயிடுவோம்.
ஆ சரி டி.
இதுங்களெல்லாம் பார்த்தாலே திருட்டு பொம்பளையாள் மாதிரி தான்ப்பா இருக்கு.
ஆ வாங்க வாங்க,
வணக்கம் டாக்டர் அம்மா, உங்கள் பேர் எங்களுக்கு மறந்து போச்சு. உங்கள் பேர் ஏதோ சொரியாள் நாங்கள் அப்படியா?
உட்காருங்க. என் பேர் சொரியால் கிடையாது, இனியால்.
லூஸ் பிடிச்சவள சோரியால் இல்லையா இனியால், நம்ம தான் தப்பாக நினச்சிக்கிட்டோம்.
சரி வாங்க உட்காருவோம்.
நீங்க வந்து அன்னைக்கு மகாராஜன் கூட வந்திருந்தீங்களா, அவங்க தானே?
எஸ் you are right மா.
ஆ சொல்லுங்க, எதுக்கு என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை, மகராஜன் வந்து ஒரு விஷயத்த சொல்லதுக்காகத்தான் தயங்கி போய் நிற்காரு.
அப்பா விரட்டின விஷயத்த நானும் அவர்கிட்ட சொல்லணும். நானும் அவர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்.
நல்லதா போச்சு. இந்த பிள்ளை மனசுல தான் நினச்சிக்கிட்டு இருக்கு பத்தியா?
ஆமாக்கா, இந்த பிள்ளைன்னு சொல்லுது பத்தியலா?
மகா ப்ரோ ரொம்ப நல்லவர். என்னுடைய ப்ரோ தான். ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் பார்த்துக்கிட.
ஆமாம், என் ஃப்ரெண்டு சுந்தரி புருஷனை காப்பாத்துறதுக்காக அவர் வாழ்க்கையே அர்ப்பணிக்க தெரிஞ்சவர்.
ஓ அப்படியா?
பாலைவனத்துல அவர் தலையவே அவர் கொடுக்க தயாரான உத்தமர்.
ஒரு தராசில் தங்கத்தையும் மறு தராசத்தில் மகாராஜனையும் வச்சா ஈக்குவலாக இருக்கும்.
ஓ சரி சரி.
எதுக்கு போட்டு வளவளா கொலவலான்னு இழுத்துக்கிட்டு? நம்ம மகாராஜன் இதை ஒன்றை கொடுக்க சொன்னாரு.
என்னதுக்கா?
ஏக்கா என்னன்னு சொல்லிடாதீங்க, அவளே பிரித்து படிக்கட்டும்.
ஆட்டம் ஆட்டம். எந்த அம்மா சோரியால் சீனியால்.
என்னக்கா இது பேப்பர்?
ஏம்மா அடுத்தவங்க பேப்பரை எடுத்து படிக்கிற அளவுக்கு நாங்கள் திறந்தாலும் இல்லைம்மா, மகாராஜன் கொடுக்க சொன்னார், என்னன்னு பாரு.
ஆ சரிக்கா.
இப்பவே பாத்துறாத, நாங்கள் போன அப்புறம் பாரு. ஓகே.
ஆ சரிக்கா.
எட்டி வந்தவங்களுக்கு ஒன்றும் கொடுக்காது போல இந்த பிள்ளை. என்ன ஒன்று மண்டைக்கு மேலே வரும் போல.
அக்கா ஏதாவது சாப்பிட்றீங்களா?
ஆ மதியம் என்ன இருக்குது சாப்பாட்டுக்கு? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்கள் அப்பா எங்கே உருண்டை மண்டை?
ஹாஸ்பிட்டல் தான் போயிருக்காரு.
கறி கறி ஆக்கலையாம்மா? வீட்டில் சமையலுக்கு ஆள் வச்சிருப்பியல்ல.
அந்த அக்காவுக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை, அதனால இன்னைக்கு வெறும் பிரெட்டு தான்.
அதை நீயே தின்னம்மா, எங்கள் பேக்கரியில் நிறைய இருக்கு. நாங்கள் போயிட்டாரோம். வெறும் பிரெட்டெல்லாம் திங்க முடியாது. போகிற வழியில ரெண்டு வாழைக்குலையை அத்துட்டு போயிருவோம் வா.
ஏம்மா பிணியாள் நாங்கள் போயிட்டு வரோம்.
அக்கா இனியாள்.
இனியாலோ பனியாலோ சரிம்மா போயிட்டு வரோம்.
என்ன கொடுத்து விட்டுருப்பாரு? அவர் நம்பர் கூட என்கிட்ட இல்லையே. என்ன எழுதிருக்கு இதுல? AKOA no. கோவாக்கு கூட ஸ்பெல்லிங் தப்பு, ஜி வரும், கே போட்டிருக்கு. ஏ கோயா நோ அப்படின்னா என்னது? என்னன்னே புரியலையே. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. சரி என்னைக்கு அவரை பார்த்தா கேட்டுருவோம்.
ஐ வாழைக்குலை வாழைக்குலை வாழைக்குலை. இந்த கொலை எனக்கு.
ஏக்கா எனக்கு இதில் ஒன்றுமே இல்லையக்கா. ஏக்கா எனக்கு ஒரு வாழைக்குலை வேணும்க்கா.
இங்க பாரு, நீ எடுக்கிறது உனக்கு, நான் எடுக்கிறது எனக்கு. சரியா? பங்கெல்லாம் கேட்கக்கூடாது. போய் வேற யாருக்குன்னு தேடுப்போ.
சரியாவல ஆளு தான். இருங்க இருங்க, மூஞ்ச உள்ளுக்க விட்டுனாலும் தேடி பார்க்கேன்.
உனக்கு தான் கிடைக்காது, நான் தான் பறிச்சுட்டே இருந்த உன்னையும்.
ஒன்றுமே தெரிய மாட்டேக்கு, இருட்டாக இருக்குக்கா.
கண்ணாடியை ஒழுங்கா போட்டு பாரு.
ஏ கிடச்சிட்டு கிடச்சிட்டு கிடச்சிட்டே. எப்படி எடுத்த பார்த்தீங்களா? ஏ ஏ எனக்கு கிடச்சிட்டு வாழைப்பழமே, எனக்கு கிடச்சிட்டு வாழைப்பழமே.
ஏட்டி அதில் 3 பழம் இருக்குட்டு. ஏட்டி எனக்கு 2 தாட்டி நல்ல பழமா இருக்கு.
உங்கள் பழம் உங்களுக்கு, என் பழம் எனக்கு, பங்குங்கிற பேச்சே இருக்கக்கூடாது.
ஏன் மட்டும் இப்படி பேசுறது? தாயும் பிள்ளையா பழகிட்டு.
நீங்கள் எனக்கு தாயும் இல்லை, நான் உங்களுக்கு பிள்ளையும் கிடையாது. மரியாதையாக வாங்க போவோம்.
சரியான ஆளுதான்ப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ, வாழை கொலையெல்லாம் பறிச்சுட்டு போறவளே டாக்டர் ஏசுவாவோ.
ஏ தூர பாப்பா, எங்களுக்கு கொடுத்ததே நம்ம டாக்டர் பொண்ணு டாக்டர் தான்.
உருண்டை மண்டை டாக்டர் பார்த்தாருன்னா என்னைய கொன்னே விடுவாரு.
அவர் பொண்ணு தான்ப்பா எங்களுக்கு கொடுத்தாங்க. 2 வாழை கொலையை எடுத்துட்டு போங்கண்ணே. ஏதாவது உளறிட்டு இருக்காதானே உண்டு போ.
மேடம் ஏன் இப்படிலாம் பண்ணுதாவோ? டாக்டர் வந்து என்னையெல்லாம் ஏசுவாரு, அடிக்கலாம் செய்வாரு.
ஏட்டி அதை ஒரே ஒரு பழமாவது தட்டி சாப்பிடப்புல நாக்கெல்லாம் ஊறுது.
உங்கள்கிட்ட இருக்கிறத கடிச்சு தின்னுங்கக்கா.
அது காயிட்டி தின்ன நாக்கெல்லாம் ஒரு மாதிரி உடலுடன் ஆகும்.
10 நாளில் பழுத்துருங்கக்கா, அப்புறம் தின்னுங்க.
ஏன் இப்படிலாம் பண்ணத?
நான் முதல்ல கேட்கும்போது என்ன சொன்னீங்க? வாம்பங்க உனக்கு, என் பங்கு எனக்கு நீ எல்லாம். நான் எப்படி தருவேன்? தர முடியாது.
மனசாட்சியே இல்லாமல் பேசுதா பாசி.
இதுங்கெல்லாம் பஞ்சத்துல அடிப்பட்ட பரதேசிங்க மாதிரிலாம் பேசுது. ஒரு சாப்பாட்டையே பார்த்துருக்காதுவோ போல. அதுலயும் இந்த ரோஸ் கவுனு சரியான பிச்சை, வடிகட்டுன பிச்சை. இப்படி திங்க அலையுது. நல்லா ஆளு குண்டு கணக்கா இருக்கலாம். அப்புறம் என்ன இதுக்கு வாழை கொலைய பிடிங்கிட்டாலுவோ. இவர் ஏசலா செய்வாரு.